அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel வார் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் குறிப்பாக ரிஷப ராசி அன்பர்களினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்தளவில் ஒரு அற்புதமான பலன்களை தான் இந்த ஆனி மாதத்தில் தர பார்க்க போகிறாங்க. தொட்டதெல்லாம் பணமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், கல்வி, ஆரோக்கியம் இதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முழுசாக பயனளிக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க. விஸ்வாவசு வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் தெளிவாக பதிவு பண்ண போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. உத்தராயணத்தின் ஆறாவது மாதம் கடைசி மாதம்தான் ஆனி மாதங்க. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் கணிக்கப்படுறோம். அப்படிங் அப்படி இருக்கையில் சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வச்சு தான் மாதத்தையே நம்ம நிர்ணயம் செய்வோம். இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய இரண்டு கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய இரண்டு கிரகங்களும் இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்குது. பொதுவாகவே நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் அதற்கு போடக்கூடிய நம்ம எஃபோர்ட்டுக்கு பொறுத்த மாதிரி ஒரு வெற்றியை நம்ம காண முடியும். அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது.
ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி செய்கிறாரு. இந்த ஆனி மாதத்துல இவை இரண்டையும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக கருதுகிறோம். மற்றபடி அனைத்து வருடாந்திர கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தாங்க இருக்க போகுது. அப்படி இருக்க நிலையில ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் விளங்க போகுது. கிருத்திகை, ரோகிணி, மிருக சீரிஷம் மூன்று நட்சத்திரம் கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் வந்து அதிபதியாக இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது பன்னிரெண்டாம் இடத்தையே சேரும். ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது. நல்ல தூக்கம் கிடைக்கும். சுப செலவுகள் நிறைய உண்டாகுங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பணவரவு அதிகரிக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் இருக்க போகுது. வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு பிஆர் கிடைக்கும் வாய்ப்பு கூட உண்டாகும். வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் கூட சில பேருக்கு உண்டாக போகுது. ராசிக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுடைய எட்டாம் இடத்தையே பார்க்கிறாரு. அப்படி இருக்கையில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜூன் பதினைந்தாம் முதல் பதினாறாம் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தனக்காரகனான குரு தனஸ்தானாதிபதியான புதனுடன் சேர்ந்திருக்கிறதுனால பணம் வருமானத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கூட இந்த மாதத்தில் ரிஷபராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இருந்தாலும் பேச்சில் நல்ல இனிமை, நளினம் இதெல்லாம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி உண்டாகும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வந்து நிச்சயம் இருக்குது. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் அதிபதியே நான்காம் இடத்துலையும் இருப்பதால் பழைய வீடு விற்க வேண்டும் என நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பழைய வீடை விற்கக்கூடிய யோகம் வந்து உண்டாக போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாத பலன்களை கணக்கிடுவோம். அப்படி இருக்கையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் வந்து உங்களுக்கு நிச்சயம் உண்டாகுங்க. புதிய வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபம்லாம் வந்து சம்பாதிக்கக்கூடிய யோகக்காரங்களாக ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பணவரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க.
பேச்சில் நல்ல ஏற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பல்வேறு நன்மைகள் கிடைக்க போகுது. புதிய வீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கேது இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வர ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலேயுமே ஜெயம் ஜெயம் ஜெயம்தாங்க. நினைத்ததை நடத்தி காட்டக்கூடியவங்க தான் வந்து ரிஷபராசி அன்பர்கள். நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துல நடக்கும், நடந்தே தீருங்க. அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. சின்னத்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருக்கவங்களுக்கு ஏற்றம் உண்டாக போகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இருந்தாலும் ஒரு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால புதிய முயற்சிகள், எழுத்து, கலை பணிகளில் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. ஜூலை எட்டு முதல் பதினோராம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சிகளையோ பயணங்களையோ எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படியே நீங்கள் செய்ய வேண்டி இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களுக்கு சென்று பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை வந்து அளிக்குங்க. ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சில சவால்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. பொறுமையோட விடாமுயற்சியை கைவிடாமல் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருந்தாலும் அதுக்கு குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டீங்க அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கை ரொம்பவே அற்புதமான சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையுங்க. காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒற்றை தலைவலி, அலர்ஜி மற்றும் பற்களில் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் கூட இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், தொழிலில் மேன்மை உண்டாகுங்க. ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு ஒன்று பெருசாக இல்லைங்க. பெருமாள், நரசிம்மர் மற்றும் தாயார் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியையும் தருங்க. நன்றி, வணக்கம்.